karur எம்பி ஜோதிமணியிடம் சரமாரி கேள்வி கேட்டு வாக்குவாதம் செய்த பொதுமக்கள். karur காந்தி கிராமம் மூன்றாவது மண்டலத்திற்கு உட்பட்ட வார்டு பகுதிகளில் இன்று மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை காங்கிரஸ் கட்சியின் karur மக்களவை உறுப்பினர் ஜோதிமணி பார்வையிட வந்தார். அப்பொழுது திமுக பதினெட்டாவது வார்டு கிளை செயலாளர் லோகநாதன் மற்றும் பொதுமக்கள் எம்பி ஜோதிமணியிடம், நீங்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக தங்கள் பகுதிக்கு எம்பி வருகை தந்து பொதுமக்களின் குறைகளை கேட்கவில்லை. நீங்கள் வெற்றி பெற வாக்கு சேகரித்து வழங்கியதால் பொதுமக்கள் தன்னிடம் கேள்வி கேட்பதாகவும் karur எம்பி ஜோதிமணியிடம் முறையிட்டார். பொதுமக்களும் சரமாரியாக எம்பி ஜோதிமணியிடம் கேள்விகள் கேட்டனர். உடன் இருந்த திமுக நிர்வாகிகளும் ஜோதிமணி எம்பியிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பியதால் அந்த இடத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த நான்கு வருடங்களாக தொகுதி பக்கம் வராமல் இருந்தவர் தற்பொழுது தேர்தல் நெருங்கும் வேளையில் வந்திருக்கிறார் என கூறியதால் சலசலப்பு ஏற்பட்டது.